வணக்கம். பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் பற்றி பேச வந்துள்ளேன். கண்ணே மணியே கற்கண்டே தேனே தெவிட்டாது தெள்ளமுதே இப்படிலாம் போற்றி புகழ வேண்டிய பெண்ணினம் இன்னைக்கு பேய் பிடித்த பிசாசு இனம் கொண்டவர்களால் சீரழிக்கப்படும் நிலை எண்ணி பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறைகள் பற்றி பேச வந்துள்ளேன். பசு வயிற்றில் பெண் சிசு பிறந்தால் நாம் ஆனந்தமாக கொண்டாடுகிறோம். ஏனென்றால் படிப்படியாக பால் கறக்கும் என்று. அறிவியல் வளர்வதற்கு முன்பே அந்நாளிலிருந்தே பெண்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் பல. ஆணுக்கு பெண் சரிநிகர் சமானம் என்பது பாரதியின் வாக்கு. ஆனால் இன்று ஆணவம் பிடித்த ஆணால்தான் பெண்ணுக்கு பெரும் அவமானம். குழந்தைகளை தவறாக பயன்படுத்துதல் அப்படிங்கிறது அனைத்து விதமான உடல் மற்றும் உணர்வு ரீதியான துன்புறுத்தல், வார்த்தைகளாலோ பாலியல் சார்ந்த தவறான பயன்பாடுகளாகும். இளம் சிறுமிகள் மற்றும் பெண்கள் பல்வேறு விதமான பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. இல்லை அவங்க ஸ்கூல்லையோ இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸ்லையோ தவறான வார்த்தைகளால் கேலி கிண்டல் செய்கிறது, சைகை காட்டுறது, தவறான பார்வை இதெல்லாம் சந்திக்க வேண்டி வரும். அந்த குழந்தைகள் நம்ம தவறான பாதிப்புக்கு உள்ளாகிறோங்கிறது அந்த குழந்தைகளுக்கு தெரியலை. ஏன்னா அதை பண்ணுறது அவங்களோட குடும்பத்தினரோ அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களோ அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி குற்றங்கள்ல இருந்தெல்லாம் அந்த குழந்தையை பாதுகாக்கணும்னா அதுக்கு சில அறிகுறிகள் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா சைல்ட் ஹெல்ப்லைன், அதாவது குழந்தை உதவிக்கரம். அதோட நம்பர் என்னன்னா 1098. இப்போ ஒரு இடத்துல ஏதாவது பிரச்சனைனா உடனே அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். கால் பண்ண 2 to 3 மினிட்ஸில் அவங்க வந்து அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க. இன்னொரு நம்பரும் இருக்குது, 14417. இந்த நம்பரை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோ இதுக்கு முன்னாடியே போட்டிருக்கிறேன், அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அது மூலமாகவும் இந்த மாதிரி உதவியெல்லாம் நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது, ஆலோசனை வழங்கணும் அந்த குழந்தைக்கு. ஸோ இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் இருந்தால் நீ கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆலோசனை வழங்கணும். குடும்பத்தினரோட ஆதரவு கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு தேவை. அந்த குழந்தைய ஒதுக்கி வச்சிடாம அன்பாக ஆதரவாக பார்த்துக்கணும். நல்ல மருத்துவர்கிட்ட போய் மருத்துவ ஆலோசனை அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு வழங்கணும். தேவைப்பட்டால் சட்ட ஆலோசகரை கூட போய் சந்திக்கலாம். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் இந்த மாதிரி POCSO குற்றங்கள்ல இருந்தெல்லாம் பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2012ஆம் ஆண்டு POCSO அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வருது. போக்சோனா என்ன? Protection of children from sexual offences அப்படிங்கிற சட்டம். ஸோ அந்த சட்டம் என்ன செய்யும்? இப்படி தப்பு பண்ணுறவங்கெல்லாம் உடனே தண்டனை கொடுக்கும். ஸோ இனிமேல் நம்ம யாருமே பயப்பட தேவையில்லை. உடனே அந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். நம்மளோட விவரங்கள் எதுவுமே வெளியில் தெரிய வராது. இனிமேல் யார் தப்பு பண்ணாலும் POCSO அவங்க மேலே பாயும். நன்றி.